பவி. ஸ்ரீ காகபுஜுண்டரின் பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும் பாடல் 95. கண்டாரே வாழை கன்னி குமரியொடு கடுங்கிழவி முக்காலம் நேரில் கண்டோர். உண்டாரே மண்மலைகள் கடலாம் வாரி உண்டுமிழ்வார் சிருஷ்டி திதி சம்மாரங்கள். கொண்டாரே அவர் புருஷன் கூத்தியாகி கொடுங்காலன் வேறெனவும் செய்துவார்கான். தண்டார்கள் வாங்கரியார் இதனைக் கொண்டு சாஸ்திரங்கள் பிறந்தனவே பலவாறானே. தனக்கையில் வாழையை மனமாகவும் கன்னி குமரியை உணர்வாகவும் தாய் கிழவியை அறிவாகவும் கண்டவர்களே முக்காலத்தையும் நேரில் காண்பார்கள். அவ்வாறில்லாது பெண்களுக்காக பூமியெங்கும் அலைந்து மலைகள் கடல்கள் என கடந்து செல்வம் குவித்து உண்டும் நீரை உமிழ்ந்தும் வாழ்பவர்கள் பிறப்பதும் வளர்வதும் பிள்ளைகளை பெறுவதும் பின் இறப்பதுமாகவே இருக்கின்றார்கள். இப்படி கணவன் மனைவியோடும் ஆசை நாயகியோடும் வாழ்வதே இன்பம் என்று இருந்தால் கொடுங்காலன் வரும் நேரத்தில் என்ன செய்ய முடியும்? ஆனால் வாசியை லயப்படுத்தி வாழையை பற்றியவர்கள் ஈசனை சேர்ந்து யமனை எட்டி உதைப்பார்கள். வாழையை அறியாதவர்கள், வாசி அமையாதவர்கள் இறப்பிற்கே ஆளாகிறார்கள். வாழையை கொண்டே உலகில் பலவாறான சாஸ்திரங்களும் கவிதைகளும் தோன்றி பிறந்தது. அன்பே சிவம், அன்பே சிவம்.